வாங்க போகலாம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நீங்களும் எல்லாருமே வாங்க போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற சக்தி தலங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த தலம் மலையனூர் அங்காளம்மன் தலம். இவங்க புற்றின் வடிவாக அமர்ந்திருக்கிறார்கள். அங்காளம்மா தாய் புற்றின் வடிவமாக அமர்ந்திருப்பதால் இது ராகு கேது தோஷ பரிகார தலமாகும். நமக்கு என்ன தோஷம் இருந்தாலும் இங்கே பரிகாரம் பண்ணுனா நீக்கிக்கலாங்க. அம்மா உக்கிர வடிவமாக இருந்தாலும் கருணையின் வடிவம் தாய் அப்படிங்கிற தாய்ங்கிறக்கு ஒரு நமக்கு சக்தியை கொடுக்கிற அம்மா அவங்க. இது வந்து அக்னி தீர்த்தங்க, கோயில் பக்கத்தில் இருக்கிற அக்னி தீர்த்த குளம். அம்மாவுக்கு, அங்காள பரமேஸ்வரி அம்மாவுக்கு செவ்வாய் வெள்ளி வழிபட உகந்த நாட்களாகும். அமாவாசை தினத்தில் நமக்கு என்ன வேணும்னாலும் கேட்டால் உடனடியாக கிடைக்குங்க. அமாவாசை அன்னைக்கு நிறைய கூட்டம் இருக்குங்க. சிவனுக்கு பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிய தலம் அங்காள பரமேஸ்வரி. பரமேஸ்வரிய தாய் கருணையின் வடிவமாக உருவெடுத்து பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி சிவனுக்கே தோஷத்தை நீக்கிய தலம். அம்மாவை நம் கருணையோடு பார்த்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்களை அம்மாவிடம், நம் பெற்ற தாயிடம் எப்படி சொல்லி கேட்கிறோமோ அதே மாதிரியே கேட்டுக்கொள்ளலாம். அம்மா நமக்கு அனைத்தையும் தருவாள். ஓம் சக்தி தாயே வாங்க அப்படின்னு நம்ம வீட்டுக்கு அழைச்சோம்னா அவள் உடனே வந்துடுவா, நமக்கு வேண்டியதை தருவாள். அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் இங்கே குடிகொண்டு குடிகொள்ள வருகையில் இந்த இடத்த ஆண்டவங்க வந்து மலை மலையன் அப்படிங்கிற ஒரு அரசன். அதனாலேயே இந்த இந்த இடத்துக்கு வந்து மேல்மலையனூர் அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. அந்த அரசன் தான் எடுத்து அவங்களோட வம்சாவளியினர் தான் இன்னுமே அந்த கோயிலுக்கு வேண்டியதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. மீனவோட மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இன்னும் அம்மனுக்கு வேண்டிய பணிகளை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்போ வேணும்னாலும் போய் அம்மா கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்டுக்கலாங்க. நமக்கு வேண்டியதை கேட்டு மன நிறைவோடு நம்ம திரும்பி வரலாங்க. குழந்தை பேர் வேணுங்கிறவங்க போய் அம்மங்கிட்ட கேட்கலாங்க. திருமணத்தடை நீங்கணுன்னா நம்ம அம்மா கிட்ட போய் கேட்கலாங்க. வேண்டிய வரம் கிடைக்குங்க. நமக்கு என்ன வேணும் போய் கேட்கலாங்க, எல்லாமே கொடுப்பாங்க அம்மா.
குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருக்கிறாங்கல்லங்க, அவங்களும் கூட போய் நம்ம அம்மா கிட்ட நம்ம கேட்டோம்னா அம்மா கனவுல வந்து நமக்கு எந்த சாமி குலதெய்வம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பெண் தெய்வங்கள்லேயே மிக சக்தி வாய்ந்த தெய்வம் மலையனூர் அங்காளம்மனுங்க. நம்ம அவங்கக்கிட்ட நம்ம குறை நிறைகளை சொல்லி எல்லாத்தையுமே கேட்டு வாங்கிக்கலாங்க. அம்மன் சந்நிதிக்கு வரும் பக்தர்கள் அவர்கள் மனக்குறைகளை சுவத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க. பக்தர்களோட குறைகள் நிறைவேறு அங்கே வர்றவங்கக்கிட்ட நம்ம கேட்குறப்ப அவர்கள் குறைகள் நிறைவேறி அவர்கள் வேண்டுதல்களை திருப்பி செலுத்துறதையும் சொல்கிறாங்க. பார்வதி தாயின் அவதாரமாம் கருணை தாயி அங்காள பரமேஸ்வரியை தரிசிக்கிறோம். இப்போ நம்ம நம்ம மனக்குறைகளை சொல்லி வேண்டிக் கொள்வோங்க. நமக்கு வேணுங்கிறது அம்மா கொடுப்பாங்க. தாயை வணங்கி அவர் பாதங்களை கண்களில் நாம் ஒற்றிக்கொள்வோம். மாசி மாதத்தில் சிவன் ராத்திரி திருவிழா மிகவும் சிறப்பாக நடக்குங்க. மயான கொள்ளை நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. நல்லா இருக்குங்க. திருவிழா நேரத்தில் கூட்டம் நிறையா இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறக்கு. நாங்கள் ஒரு கெடா வெட்டுக்காக போயிருந்தோங்க. கெடா வெட்டு நிகழ்ச்சி இப்போ நடக்குங்க. விருந்துக்கு போகலாங்க, எல்லாருமே வாங்க போகலாம். போகிற வழியில் அம்மன் கோவிலுங்க. அம்மன் கோவிலையும் தரிசிச்சுட்டு இயற்கை சூழலில் அமைந்திருக்கிற விருந்து மண்டபத்துக்கு போகலாங்க.
இடம் பாருங்க, சூப்பராக.
இங்கே நம்ம வேண்டிக்கிட்டவங்க கெடா வெட்டுறதுக்கு மண்டபம் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அங்கே வந்து நம்ம விருந்து சமைச்சு எல்லாருமே நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு வரலாங்க. சூழல் பாருங்க, செமையாக இருக்குதுங்க. மனசுக்கு அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்குங்க.
கடாக்கறி ரெடியாகும் வர நம்ம இயற்கையை ரசித்து கொண்டு இருந்தோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான காட்சி, இயற்கை சூழ்ந்த இடம் பாருங்கள். சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க போய் சாப்பிடலாம். நானும் போய் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க, வாருங்கள். எல்லாருமே சாப்பிட்றாங்க. இது வருஷம் வருஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் நடக்குங்க இந்த விருந்து வந்து. ஒவ்வொரு வருஷமே கோயிலுக்கு போயிட்டு இதே மாதிரி கிடா விருந்து போட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வருவாங்க. அது ஒரு ரெகுலராகவே நடந்துகிட்ருக்குங்க.
உக்கிரத்தில் இருந்தாலும் கருணை வடிவமாய் காட்சி தரும் அங்காள பரமேஸ்வரி தாயை நாம் முழு மனதுடன் வேண்டிக் கொண்டால் நம நம் நம் வீட்டில் இருக்கும் செய்வினை, பில்லி சூனியம், தீய சக்திகள் ஆகியவற்றை விரட்ட விரட்ட விரட்டியடிப்பாள். வருடம் ஒரு முறை சிவன் ராத்திரி தினத்தில் நடக்கும் மயான கொள்ளை நிகழ்ச்சியை நாம் கண்டுகளித்தால் நமக்குள் ஏற்படும் மரண பயமும் போய்விடும். அதையே அவள் நமக்குள் ஏற்படுத்தி தருவாள், பயமில்லாத ஒரு தன்மையை. மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பக்தர்கள் வேண்டிக்கொண்ட பொருட்களை அம்மனுக்கு சூறையிடுவார்கள். அதனை வாரி இறைப்பார்கள். அந்த காட்சியை பார்ப்பதற்கே கண்கோடி வேண்டும். அந்த திருவிழா நாளில் நாம் மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். மிகவும் நல்லது. இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியில்தான் சிவனுக்கே பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்தாள் அன்னை. அந்த நிகழ்ச்சியில் நாம் கலந்து கொண்டால் நம் குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் விலகி நாம் வாழ்க்கையில் சிறந்த இடத்தை அடைவோம். தான் ஆணவம் கொண்ட பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிரத்தை கொய்தார் சிவன். இதனால் கோபமுற்ற சரஸ்வதி தாய் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் என்று சாபமிட்டார்.
சூப்பராக இருக்குது. பரவாயில்ல.
இதனால் சிவன் பிரம்மஹத்தி தோஷத்தினால் பித்து பிடித்து அலைந்தார்.
என்ன கோயில்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க கோயில்.
இடுகாட்டில் பித்தனைப் போல் அலையுமாறு சாபமிட்டார்.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க.
இதுதான் பிரம்மஹத்தி தோஷம்.
பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தோஷத்தைத்தான் அங்காளத்தா அங்காளித்தாய் நீக்கினாள்.
உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கோயில் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள்.
சிவனின் கையில் இருக்கும் பிரம்மாவின் சிரம் சிரம்தான் மயான கொள்ளை நிகழ்ச்சியில் வாரி இறைக்கும் அந்த பொருட்களை எல்லாம் உண்ண கீழே இறங்கும் போதுதான் அந்த சாபம் நீங்கி சிவன் தன் பிரம்மஹத்தி தோஷத்தை விட் விடுவிப்பார்.
மறக்காமல் சேனல்.
பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து சிவனை அம்மன் விடுவித்தார். தாயின் மகிமையை அனுபி அனுபவித்த நம் மனம் திரும்ப திரும்ப அவளை பார்க்க தோன்றும். நாம் திரும்ப மலையனூர் போய் அந்த மண்ணை மிதித்து தாயை வணங்கினால் மட்டுமே நம் மனதுக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். திரும்ப போய் அவளை பார்ப்போம். கண்டிப்பாக தரிசிப்போம் அம்மனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் மறுபடியும் அதை செய்வோங்க.